இந்த சுட்டெரிக்கும் சூரியன் என்னை ஒன்றும் செய்துவிட முடியாது என்பதை இந்த உலகிற்கு காண்பிப்பதற்காக. எல்லோரும் என்னிடம் கேட்கிறார்கள், எல்லா வேட்பாளரும் சீக்கிரமே ஆரம்பித்து முடித்து விடுகிறார்கள். ஒரு பொதுமக்களில் ஒரு அம்மா வந்து கேட்டார்கள், உடலை பார்த்துக் கொள்ளுங்கள், கருத்துட்டீங்கம்மா. நான் என்ன ஏற்கனவே சிவப்பாவா இருந்தேன் நான்? அதனால இது பனங்காட்டு நரி, கருப்பாதான் இருக்கும். ஆனா கருப்பா இருந்தாலும் இதன் வீரியம் கொஞ்சம் கூட குறையாது என்பதை இந்த சமுதாயத்திற்கு நான் உணர்த்தி கொண்டிருக்கிறேன். அப்ப கேட்டாங்க, ஏமா நீங்க வெயில்ல ஏன்னா நேரம் இல்ல, எல்லாரையும் பார்க்க வேண்டும், நம் தொண்டர்கள் அங்கே அங்கே வரவேற்பு கொடுக்கிறார்கள், அவர்களை எல்லாம் பார்க்க வேண்டும். வெயிலுக்குள்ளனா இப்போ 10 மணிக்குள்ளே வெயில் வந்துருது, அதனால அதில் தான் அலைந்து ஆக வேண்டும். அப்பொழுது ஒரு பெரியம்மா வந்து கேட்டாங்க, ஏமா இப்படி வெயில்ல அலையிறேன்னு கேட்கும். நான் சொன்னேன், இல்லம்மா, இந்த சூரியன் சுட்டெரித்தாலும் அதை எதிர்த்து போராடக்கூடிய சக்தி பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்கிறது என்பதை செயல் வடிவில் காண்பித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னார். இங்கே அண்ணன் கருநாகராஜன் அவர்கள் எனக்காக நன்றாக பேசக்கூடியவர், ஒரு உடன்பிறவா சகோதரரை போல கூட இருந்து எனக்கு பணியாற்றிக் கொண்டிருக்கிறார். அவருக்கு நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல சாய் சத்யன், காளிதாஸ், இரண்டு தூண்கள், நேரம் காலம் பார்க்காமல் எவ்வளவு நேரம் உறங்குகிறார்கள் என்று தெரியாது, உண்கிறார்களா என்று கூட தெரியாது, ஆனால் வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்று வெறித்தனத்தோடு அலைந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் நான் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி எல்லோரும் கோர் கமிட்டியில் உள்ளவர்கள் எல்லாரும் இருக்கிறார்கள். அண்ணன் கராத்தே தியாகராஜன் அவர்கள், அவர்கள் இணை பொறுப்பாளர்களை தனியாக அவரை சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான். கராத்தேனாலே பலம் பொருந்தியவர் என்று தான் அர்த்தம். ஆக சாதாரண நமக்கு அனுமதி வாங்குவதிலிருந்து, கூட எனக்கு பக்க பலமாக இருப்பதிலிருந்து, இன்னும் சொல்ல போனால் அண்ணன் கராத்தே அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், இங்கே உள்ள பல தலைவர்களுக்கு நான் பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்த பின்புதான் அறிமுகம். ஆனால் கராத்தே அவர்களுக்கு நான் சின்ன பெண்ணாக இருந்த காலத்தில் இருந்து அறிமுகம். அதனால் அவர் ஒரு சொந்த தங்கச்சியை போல அவர் என்னை நடத்துவார். அண்ணன் கருநாகராஜன், கராத்தே தியாகராஜன் அவர்களும் ஒரு சொந்த தங்கை, ஒரு அண்ணன் இல்லாத குறையை அவர்கள் போக்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் இங்கே தெரியப்படுத்திக் கொள்கிறேன். அதே போல சகோதரர் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த சகோதரர்கள், தனித்தனியாக லூயிஸ் போன்றவர்கள் எல்லாம் பேரை சொல்ல வேண்டும் என்று இருந்தாலும், எழுதி கொடுத்தீங்கன்னா சொல்லு. அதே மாதிரி அண்ணன் தம்பி ராமதாஸ் அவர்களின் அன்பு தம்பிகள், பெரியவர் ராமதாஸ் அவர்களின் அன்பு தம்பிகள் ஓடி ஓடி உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல தமாக, அதுவும் அப்படித்தான், தமாக கட்சியும் அப்படித்தான். மரியாதைக்குரிய ஐயா மூப்பனார் அவர்கள் நான் சிறு வயதிலிருந்து பார்த்து வளர்ந்த தலைவர். சகோதரர் வாசன் அவர்களும் நானும் ஏறக்குறைய ஒன்றாக வளர்ந்தவர்கள் என்றே சொல்லலாம். அவர்கள் கட்சியை சார்ந்த சகோதரர்கள். அதே போல அண்ணன் OPS அவர்கள் மிக மிதமான ஒரு அரசியலை முன்னெடுத்து சென்று கொண்டு வெற்றிகரமான அரசியலை கொண்டு செல்பவர்கள், அவர்களின் அன்பு தம்பிகள். அதே போல அண்ணன் தினகரன் அவர்களின் அன்பு தம்பிகள். மற்ற கட்சியை சார்ந்த நமது IJK கட்சி, நமது ACS அவர்கள், ஜான் பாண்டியன் அவர்கள், நமது யாதவ் அவர்கள், தேவநாதன் யாதவ் அவர்கள் மற்றும் நமது கூட்டணி கட்சியை சார்ந்த தலைவர்கள் எல்லாம் இங்கே இருந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் எனது வணக்கத்தை சொல்லி, எல்லாவற்றிற்கும் மேலாக சர்க்கரையில் ஒவ்வொரு கல்லாக எடுத்து வாயிலிட்டு இது இனிப்பு இனிப்பு என்று சொல்ல தேவையில்லை. பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் என்றாலே வல்லவர்கள், நல்லவர்கள் என்று இந்த உலகிற்கு காண்பித்துக் கொண்டிருக்கும் எனது அருமை பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் ஒவ்வொருவருக்கும் எனது தலை தாழ்ந்த வணக்கம். அண்ணன் கருநாகராஜன் சொன்னதைப் போல ஒரே நாளில் திட்டமிட்டு 6 தொகுதிகளிலும் பல்லாயிரக்கணக்கான வாக்குச்சாவடி முகவர்களை அமர வைக்க முடியும் என்றால் அது பாரதிய ஜனதா கட்சியால் மட்டும்தான் முடியும். திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் சொல்கிறார்கள் பாரதிய ஜனதா கட்சியில் ஆள் இல்லையா. அதிமுகவை சார்ந்தவர் சொல்கிறார் முகவர்கள் இல்லை. நான் சொல்கிறேன், இங்கே பாருங்கள், பாரதிய ஜனதா கட்சி எங்கே இருக்கிறது, எங்கே இருக்கிறது என்று கேளுகிறீர்களே, எங்களது வாக்குச்சாவடி முகவர்கள் மட்டுமே ஆயிரக்கணக்காக இங்கே கூடியிருக்கிறார்கள். இந்த படை போதுமா? இன்னும் படை வேண்டுமா? இந்த படை, இன்னும் படை. ஆக அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் உண்மையிலேயே உங்கள் சகோதரியாக வெற்றிதான் நமக்கு இலக்கு. நான் அடிக்கடி சொல்வதுண்டு, வெறி என்பதை அழுத்தி சொன்னால் வெற்றி. நாளைய தினம் அண்ணன் கருநாகராஜன் சொன்னதை போல கடை நிறைவு 4 நாட்களை எப்படி செலவிடப் போகிறோம்? நாம் சிறப்பாக பிரச்சாரம் செய்து விட்டோம். வாக்குச்சாவடிக்கு சென்று அந்த தாமரையை பதிய வைப்பதில் நமது பங்கு இருக்கிறது. பதிய வைப்பதில் நம் பங்கு இருக்கிறது. கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கிறோம். உண்மையிலேயே என் தொண்டர்களை பார்த்து நான் பெருமைப்படுகிறேன். ஏனென்றால் உலகிலேயே பாரதிய ஜனதா கட்சி, அதுவும் கூட்டணி கட்சி தொண்டர்களை மதிக்கிறேன். பாரதிய ஜனதா கட்சியின் தொண்டர்களுக்கு இணையாக நான் வேறு எங்கேயும் நான் பார்த்ததில்லை. அந்த அளவிற்கு கமிட்மெண்ட் என்று சொல்லுவோம், ஈடுபாடு.
ஏன் ஸ்டாலினுக்கு தூக்கம் வர மாட்டேங்குது? வராது. அது மரியாதைக்குரிய மோடி அவர்களுக்கு தூக்கம் வரலையா? மோடி அவர்களுக்கு தூக்கம் வரலையா, ஸ்டாலினுக்கு தூக்கம் வரலையான்னு எனக்கு தெரியல. ஸ்டாலின் நல்லா தூங்கிட்டு இருப்பாரு. திடீர்னு அவங்க வீட்டுல யாரான்னு போய் எழுப்புனான்னு வச்சுக்கோ, மோடி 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 அப்படிதான் எந்திரிப்பாரு. அவ்வளவு அளவுக்கு கிலி பிடிச்சு போயிருக்காரு. மரியாதைக்குரிய பாரத பிரதமர் ஏன் தமிழகம் வருகிறார்? எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது என்று ஸ்டாலின் சொல்கிறார். மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மட்டும் தமிழகத்திற்கு வரவில்லை, ஒரு மோடி இங்கே வரவில்லை. இங்கே உட்கார்ந்திருப்பவர் அத்தனை பேரும் மரியாதைக்குரிய மோடி அவர்கள்தான். திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிளியை ஏற்படுத்துவதுதான்.